Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம சூர்யா வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. தேவி அம்மாவுக்கு அப்பன்னு பார்த்து எல்லோரும் வந்து கேக் ஊட்டிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா நீங்களும் வந்து பாப்பாவுக்கு கேக் வந்து ஊட்டி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது வந்து தாரா வந்து சங்கடப்படுறாங்க. அந்த இடத்துல சிஸ்டர் தான் சூர்யா மாப்பிள்ளை கூப்பிட்றாள்ல போங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாணி சொன்னோன்னே அப்படியே குடுக்குன்னு கிட்டக்க வந்து போகிறாங்க. போனோன்னே அப்படியே கேக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா செமையாக வந்து கோவப்படுறாங்க. சரி நம்ம வந்து பாப்பாவை வந்து தூங்க வைக்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தூங்க வைக்கிறதுக்காக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து தாலாட்டு பாட்டெல்லாம் பாடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம பூங்குன்றம் வந்து வீட்டுக்கு வந்து வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து செண்பகவல்லி வந்து யோசிக்கிறாங்க, சூர்யா எதுக்காக வந்திருக்காரு, ஏன் வந்திருக்காருங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்மளால் அடுத்தது இந்த வீட்டில் இருக்கலாமா வேணாமான்னு ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும்னு செண்பகவல்லி வந்து யோசிக்கிறாங்க. தாரானால் இன்னொரு வாட்டி நமக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இது ரொம்ப முக்கியம்னு செண்பகவல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பூங்குன்றம் வந்து வராங்க. சார் காலையில் போயிட்டு இப்போ தான் வரீங்களா சார்? ஆமாங்க, வேலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மாமா அப்படின்னு சொல்லி செண்பகவல்லியோட பொண்ணு வந்து விளாட கூப்பிடலான் இருக்காங்க. மாமா இப்போ தானே வெளியில் போயிட்டு வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாமல் வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது சரியான்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. சூர்யா வந்து யார் சார்னு சொல்லி காலையில் வந்தவரை பற்றி விசாரிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு விசாரிக்கிறீங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான். உடனே வந்து தேவி அம்மா சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ராகேஷ் சர்மா வந்து கூட்டிகிட்டு போனாங்களே அந்த விவகாரத்தையும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு குடும்பத்திலே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது. அந்த விஷயத்தை கண்டுபிடிக்க தான் என்கிட்ட ஆரம்பத்தில் வந்தார் சூர்யா. நான் வந்து கண்டுபிடிக்கலான் இருந்தேன். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ராகேஷோட வந்து பெரிய வந்து பிரச்சனையாகி போச்சு. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குள்ளே போதுமான ஆயிடுச்சு. சார் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மனே வந்து மீட் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அம்மனா? ஆமாம், இதுதான் வந்து அதிசயமாக இருக்குது, இருந்தாலும் வந்து இது எல்லாம் 100% உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. தாராவோட விவகாரத்துக்குள்ளே தான் நம்ம இன்னமும் இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கோம். இவங்க வீட்டில் இருந்தால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சோம். இத்தனை நாளாக பாதுகாப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் இனிமேட்டு நம்ம இந்த வீட்டில் இருக்கணும்னு பார்த்தா அது கஷ்டம்தான். என்றைக்கா இருந்தாலும் சூர்யா வந்து நம்மளை இந்த வீட்டில் வந்து பார்க்கறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் எங்கெங்க இங்கே அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கேட்டுட்டாங்கன்னா நம்ம பேர் சொன்னது எல்லாமே பொய். அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் செண்பகவல்லின்னு தெரிஞ்சிருந்தா நம்மளை வச்சு ஆதாரம் எதுவும் எடுக்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்கும்? பெரிய பிரச்சனையாயிடும். நிச்சயம் வந்து இந்த பிரச்சனையை எல்லாத்துலேயும் வந்து நம்ம வெளியில் வரணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம செண்பகவல்லி அப்படியே வந்து தூங்கலான் இருக்காங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து தூங்க வைக்கிறாங்க. அசிஸ்டன்ட் இருக்காங்களே டேவிட்னு பேர், அவங்க வந்து செண்பகவல்லி அவங்க ஹஸ்பண்டோட ஃபோட்டோவை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்குது. இந்த தகவலை வந்து நம்ம வந்து பூங்குன்றத்துக்கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படியே கால் பண்ணுறாங்க. என்ன திடீர்னு அவன் ஃபோன் பண்ணியிருக்கான், காரணம் இல்லாமல் ஃபோன் பண்ண மாட்டானே அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து எதுக்குடா ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் செண்பகவல்லியோட ஃபோட்டோ வந்து கண்டுபிடிச்சிட்டேன், எப்பட்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரகசியமாக எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சேங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓகே சூப்பர், ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சுடா. சார் என் ஃபோனில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நான் நாளைக்கு காலையில் வந்து உங்களை பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன். சரிடா சொதப்பிடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க பூங்குன்றம் அந்த இடத்துல. நாளை காலையில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் ஹஸ்பண்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போனாங்க. காலையில் பொழுது விடிஞ்சோடனே நம்ம Suriya Maari அப்புறம் குட்டி தேவி அம்மா 3 பேரும் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து தேவி அம்மா பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் தான் வந்து என் ஹஸ்பண்டு சாருக்கும் எனக்கும் உதவி பண்ணியிருக்கீங்க, இதை என்றைக்குமே எங்களால் மறக்க முடியாது. கூடிய சீக்கிரம் எங்களுக்கு தேவி அம்மாவும் வந்து கண்ணில் வந்து காட்டுங்க, அதுதான் நாங்களும் வந்து ஆர்வமாக வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தாரா ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. எடா அது நம்மளால் ஒரு கட்டத்தில் கூட ஜெயிக்கவே முடியலையே, இப்போ அடுத்தடுத்தது பிரச்சனை மேலே பிரச்சனை வர மாதிரி தெரியுதேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல தாரா. இங்கே துணியிலேருந்து எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செண்பகவல்லி, அம்மா நம்ம எங்கம்மா போகிறோம், வெளியில் போகிறோம் தானம்மா சொன்னேன், துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, இனிமேட்டு இந்த மாமா வீட்டில் வந்து இருக்க வேணாம் அப்படின்னு செண்பகவல்லி அதிரடியாக வந்து பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற, இந்த வீட்டில் இருக்க வேணாமா? ஏம்மா இந்த வீடு தானம்மா நமக்கு இத்தனை நாளாக வந்து பாதுகாப்பாக இருந்துச்சு, மாமா வீட்டில் இருந்த வரைக்கும் பாதுகாப்பு தான், இருப்பினும் அவர்கிட்ட சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்கிட்டலாம் ஒன்றும் சொல்ல வேணாம், நம்ம மாட்டுக்கும் கிளம்பலாம் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. செண்பகவல்லி, அம்மா அவர் மனசு வந்து வருத்தப்படுமா, என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா வந்து சொல்லும்போது செண்பகவல்லி வந்து பூங்குன்றம் ரூம் வாசலில் வந்து தான் கிளம்பணும், ஏன்னா அதுக்கு பக்கத்தில் தான் வந்து மெயின் டோர் இருக்குது, எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது சொல்லாமல் கிளம்புறது, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் தாராவோட விஷயத்தையே வந்து இவர் தான் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காருங்கிற விஷயத்த அவரே எப்போ சொல்லிட்டாரோ இனிமேட்டு இந்த வீடு நமக்கு பாதுகாப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. தாரா மட்டும் நம்மளை பார்த்துட்டா அப்புறம் அவ்வளோதான். தாரா ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்ததாக சொல்லிகிட்டு இருந்தாப்புல, இதையும் நம்ம கேட்டோம். இப்போ நம்மளும் இந்த வீட்டில் தான் இருக்கோம்னு தெரிஞ்சால் நமக்கும் சரி நம்மக்கிட்ட இருக்கிற தேவி அம்மாக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு வாமா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கதவை வந்து மெயின் டோரை வந்து திறக்கிறாங்க. திறந்து அப்படியே படிக்கட்டில் வந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு அவங்க மாட்டுக்கும் ஆட்டோ பிடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் டேவிட்டை வந்து காட்டுறாங்க. சார்கிட்ட எப்படி இருந்தாலும் வந்து ஃபோட்டோ கொடுத்துடணுங்கிற மாதிரி அவர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. பூங்குன்றத ரூம்குள்ளே வந்து காட்டும்போது அவர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து தூங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சோன்னே நம்ம மாரியும் சூர்யாவும் சரி நான் பாப்பாவை கொண்டு போய் ரூமில் வச்சுட்டு அவங்கள தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு மாடிக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம செண்பகவல்லி எந்த பஸ்ஸில் ஏறலான்னு சொல்லிட்டு பஸ்ஸை நோக்கி வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாரி வந்து பாப்பாவை கீழே வச்ச உடனே நெத்தியில் வந்து கை வச்சுட்டாங்க. எப்போதும் போல் அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து நடக்கிறத தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்குல்ல, அது வந்து காட்டுது போல இருக்குது. செண்பகவல்லிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி அந்த இடத்துல அவங்களுக்கு கனவாக வந்து தோணுது. உடனே அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணுன்னு தெரில. செண்பகவல்லிக்கு பிரச்சனையா? செண்பகவல்லி தான் வந்து இத்தனை நாளாக வந்து நமக்கு ஒரு ஆதாரம் வந்து கொடுப்பாங்க, தாராவை பற்றி இருக்கிற முகத்திரையெல்லாம் கிழிப்பாங்கன்னு நினச்சா அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனையா, என்னால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறி உடனே வந்து தேவி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து நின்று இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வேண்டலான்னு சொல்லிட்டு அப்படியே படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி வேகமாக வராங்க. வந்தோடனே அப்படியே வந்து சாமி முன்னாடி நிற்கிறாங்க தேவி அம்மா முன்னாடி. அம்மா நீங்கள் தாம்மா வந்து எனக்கு உதவி செய்யணும், செண்பகவல்லிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு இது மாதிரி ஆகிற மாதிரி நான் கனவு கண்டம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நம்ம மாரி வந்து தேவிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தேவி அம்மா வந்து சொல்லுவாங்க. அடுத்தடுத்த ட்விஸ்ட்லாம் வந்து சூப்பராக வந்து இருக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க.